பிள்ளையே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒரு முக்கிய செய்தியை கொண்டு வந்து ஓடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நின்று கொண்டிருந்த ஒரு ஆத்மா நேற்று உன்னுடைய இல்லத்தை விட்டு சென்று விட்டது. அவர்கள் அங்கிருந்து செல்வதற்கு முன்பாக என்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி சொன்னார்கள். அவர்கள் சொன்ன விஷயம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக உன்னுடைய கண்கள் கலங்கிவிடத்தான் செய்யும். என் குழந்தையே, அழ வைக்க வேண்டும் என்பது உன் அப்பனுடைய என்னுடைய விருப்பம் கிடையாது. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பன் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ அதிகமாக நேசிக்கும் ஒரு உறவு நிரந்தரமாக உன்னை விட்டு பிரிந்து விட்டது. உனக்கு எப்பொழுதும் கூட ஒரு சந்தேகம் வரலாம். அப்பன் தெய்வம் தானே, காவலாக நின்று கொண்டிருப்பது ஆத்மா எப்படி என்னுடைய இல்லத்திற்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றது என்று நீ நினைக்கலாம். சொல்வதற்கும் கூட வந்திருக்கலாம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ அதிகமாக நேசிக்கும் ஒரு உறவு நிரந்தரமாக உன்னை விட்டு எப்பொழுதும் கூட பிரிந்து விட்டது. அவர்தான் இப்பொழுது காவலாக நின்று கொண்டிருப்பார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய இல்லத்தின் காவலுக்கு நின்றிருப்பது யார் என்பதை நீ எதிர்பார்த்து நின்றிருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, நீ அவரின் மீது அத்தனை அன்பு வைத்திருந்தாய். நீ வைத்திருந்த அன்பு பலனாகத்தான் அவர் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்று விட்ட பிறகும் கூட உன் மீது அதிக அன்பை வைத்திருப்பதனால் எங்கிருந்து செல்ல முடியாமல் உன்னுடைய இல்லத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு இன்றொரு காரணம், நீ அவற்றை பற்றி அதிகமாக நினைத்து அழுததுதான். அவர்களால் உன்னுடைய அழுகையை தாங்கிக் கொள்ள முடியாமல் இங்கிருந்து செல்ல முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றார். அவர் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து உனக்காக அவர்கள் உன்னை காண விரும்புகின்றார். சரி, உனக்கு பாதுகாவலாக இருந்தது. அதையும் தாண்டி உன்னுடைய கண்ணீர் துளியை கண்டு மனம் வேதனை அடைந்து உன்னை விட்டு பிரிந்தார்கள். சில நேரத்தில் உனக்கே அவர்கள் இருப்பதை உங்களுக்கு தெரிவிக்கும் விதமாக பல உணர்வுகளை தோன்றி இருக்கும். என் குழந்தையே, அப்படி தோன்றிய சில உணர்வுகளினால் உனக்கு அவர் அருகில் மிகவும் அருகில் இருப்பது போல பல உணர்வுகளை நீ சந்தித்திருக்கின்றாய். என் குழந்தையே, எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். இந்த ஆத்மா உன்னுடைய இல்லத்தை விட்டு சென்றது ஏன் தெரியுமா?
இந்த ஆத்மாவானது உன் இல்லத்தை நோக்கி வரும் பொழுது அங்கு ஒரு ஆன்மா நின்றதை கண்டு கொண்டேன். அந்த ஆத்மாவிடம் சென்று பேசிய பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன் அவர் யார் என்பதை, எதற்காக நின்றிருக்கிறார் என்பதை. அவரிடத்தில் சென்று விஷயம் இதுதான், உன்னுடைய கண்ணீரை கண்டு மனம் ஏங்கி செல்ல முடியாமல் என்னுடைய உலகம் இதுவல்ல, என்னால் இங்கிருக்க முடியவில்லை, ஆனால் இவர்களுக்காக நான் இங்கு வந்திருக்கின்றேன் என்று சொல்லி அழுதது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் என்னிடத்தில் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அவர்களுடைய வேதனை மொத்தமாக கொட்டி தீர்த்தார்கள். நான் இவர்களை விட்டு இவ்வளவு சீக்கிரமாக பிரிந்து செல்வேன் என்று நினைக்கவில்லை. என்னுடைய மனது இதற்குள்ளேவே இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்து கொண்டு முடிக்கவில்லை என்பதை உண்மை. இருந்தாலும் என்னுடைய உலகத்தில் என்ன எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? நான் எப்பொழுதும் நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்ட பிறகு என்னால் இங்கு எப்பொழுதும் நிம்மதியாக வாழ முடியாது. நான் என்னுடைய உலகத்தில்தான் நிம்மதியாக இருக்க முடியும். இந்த சூழ்நிலையை கடந்து எனக்கென்று இருக்கின்ற உலகத்திற்கு சென்று சேர வேண்டும் அல்லவா? அதைத்தான் நான் நோக்கினேன். இப்பொழுது பயணம் செய்ய இருக்கின்றேன். இவர்கள் என்னுடைய மனதை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்த விஷயத்தினால் என்னால் அங்கு மனமுடைந்து இருக்க முடியவில்லை. அதனால்தான் இவரை காண வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இவர் மனநிலையை முதலில் மாற்ற வேண்டும். இவருக்குள் இருக்கின்ற எண்ணற்ற எண்ணத்தை பற்றி சிந்தனையும் முதலில் எடுக்க வேண்டும். அதற்காகத்தான் என்னை மறைத்துவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. நினைப்பதை அருகில் இருக்க வேண்டும் என்று எண்ணி அழுவதையும் நிறுத்திவிட்டால் போதும். அவர்கள் என்னை நினைத்து அழுது கொண்டிருப்பதனால் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நினைக்காமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதன் விளைவாகத்தான் இப்பொழுது நான் இங்கு வந்திருக்கின்றேன். அவர் அழுகையை நிறுத்திவிட்டாலே போதும். அதிகமாக அவர்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் என்னால் நான் இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதியாக இருக்கவே முடியவில்லை. எனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பிடித்திருந்தால் யதார்த்தம் என்னவென்பதை நான் புரிந்து கொண்டேன். இங்கிருந்து செல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்துவிட்டது. எல்லோருக்குமே இங்கிருந்து நிரந்தரமாக போவதில்லை. இன்று எனக்காக அழுது கொண்டிருப்பவர் நாளை மறுநாள், அடுத்த நாளோ அல்லது இன்னும் சில நாட்களில் கழித்து அவர்களும் இங்கிருந்து பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதனால் இறப்பு என்பதை என்னால் பெரிதாக எடுத்து கொள்ள முடியவில்லை.
எல்லாவற்றையும் நான் சகஜமாக ஏற்றுக்கொண்டேன். அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன். பிறப்பு என்று ஒன்று இருக்கும் பொழுது இறப்பும் இருக்கத்தானே செய்யும். என்னுடைய விதி என்னிடத்தில் முடிந்து விட்டது. அதனால் நான் என்னை பற்றிய கவலை இப்பொழுது விடுவித்து விட்டேன். என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்ற இவரை பற்றிய கவலைதான் எனக்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த அப்பன் நான் நல்லபடியாக இருக்கும் பொழுது உங்களை வணங்க வந்தேன். நீங்கள் எனக்கு எங்கிருந்து நல்ல நிலையை கொடுக்க வேண்டும். ஆனால் இவர்களை விட்டு செல்வதற்கு மனமில்லை. இவர்களின் நிலையை நினைத்து என்னுடைய மனது பதட்டமடைகிறது. அதனால் இந்த பொறுப்பை நான் உங்களிடத்தில் கொடுத்து செல்கின்றேன். செல்ல விட்டாலும் நீங்கள் என்னுடைய குடும்பத்தை நல்லபடியாகத்தான் பார்த்து கொள்வீர்கள். இருந்தாலும் நான் இங்கிருந்து செல்வதனால் என்னுடைய சார்பாக உங்களிடத்தில் கையேந்தி கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுக்கு எந்த கஷ்டமும் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நான் இருந்தால் அவர்களிடத்தில் எந்த அளவிற்கு அன்பாக இருப்பேனோ அந்த அன்பினை நீங்கள் அவர்களிடத்தில் கொடுக்க வேண்டும். வேறு ஏதேனும் ஒரு ரூபத்தில் அவர்களுக்கு கிடைத்த கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் என்னை மறந்துவிட வேண்டும். என்னுடைய அன்பினை இன்னொரு இடத்தில் பெறும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக என்னை பற்றிய நினைவு அதிகமாக வந்துவிடாது. நான் இல்லை என்கின்ற யதார்த்தத்தை அவர்கள் உணர வேண்டும். இல்லாத ஒருவரை மீண்டும் திரும்பி கொண்டு வர முடியாது. இந்த உயிரை நினைத்து அவர்கள் வேதனைப்படுவதைத்தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால்தான் அப்பன் இந்த சூழ்நிலையை நீங்கள்தான் மாற்றி கொடுக்க வேண்டும். அதனால் உங்களிடத்தில் வந்து கொண்டிருக்கின்றேன். நான் இந்த இடத்தை விட்டு சென்ற பிறகும் என்னுடைய குடும்பத்திற்காக சந்தோஷத்தின் முழுமையாக பொறுப்பை நீங்கள் எடுத்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். இந்த சத்தியத்தை நான் மனதார ஏற்றுக்கொள்கின்றேன். ஒரு முறை எனக்காக இதனை செய்வீர்களா என்று என்னுடைய ஆத்மாவானது சாந்தியடையும் என்று நான் என் குடும்பத்தில் செய்யாமல் விட்ட சில கடமைகளும் கூட நீங்கள் செய்து கொடுத்து விடுங்கள். என்னுடைய மன நிம்மதிக்கு நான் மட்டும் என்னை இங்கு வாழ வேண்டும் என்று ஆசைப்படவில்லையா? ஆனால் காலகட்டம் என்னை இங்கிருந்து கொண்டு சென்று விட்டது. அதற்காக இனி அழுதும் எந்த பலனும் இல்லை என நடந்து மீண்டும் திரும்பி வரும் காலம் அல்ல. எல்லாம் முடிந்துவிட்ட பிறகு இனி அதை பற்றி வருத்தப்பட்டு இந்த பலமும் இல்லை என்று இந்த ஒரு ஆசை மட்டுமே நீங்கள் எனக்கு நிறைவேற்றி கொடுங்கள்.
என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற யாருடைய கண்களிலும் கண்ணீர் வரக்கூடாது. நான் இல்லாத குறை அவர்களுக்கு தெரியக்கூடாது. என்னுடைய அன்பினை நிச்சயமாக யாரும் ஒருவர் ரூபத்தில் அவரிடத்தில் கொண்டு சேர்த்து விடுங்கள். இப்படியெல்லாம் அந்த ஆத்மா என்னிடத்தில் கேட்டுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் என்னிடத்தில் அந்த சக்தியையும் வாங்கி கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார்கள். என் குழந்தையே, இதிலிருந்து நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தை சுற்றி இத்தனை நாட்களும் ஒரு ஆத்மா இருந்தது உண்மைதான். அவர்கள் சென்று விட்டது உண்மைதான். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் அப்பன் அவர்கள் அங்கே இருந்திருக்கலாம் என்று நீ நினைத்தாய். என் பிள்ளையே, விரட்டுவது என்பது என்னுடைய நோக்கம் கிடையாது. அவரவர் எங்கே வாழ வேண்டுமோ அங்கேதான் வாழ வேண்டும். தன்னால் இருக்க முடியாத இடத்தில் வாழ முடியாது அல்லவா? அவர்களுக்கும் நிம்மதி கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் இங்கிருந்து சென்று விட்டார்கள். என் குழந்தையே, என்னுடைய உத்திரவாதத்தை இன்று உன் அப்பன் கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை, இனிமேலும் நீ மனக்கவலை அடைய வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உனக்கான எல்லாவற்றையும் இந்த அப்பன் உன்னோடு இருந்து உனக்காக செய்து முடிப்பேன் என்பதை நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்ற பிள்ளை எப்பொழுதும் இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.